வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய் முதல் திருப்புண்ட மகா மந்திரத்தில் கௌமாரி தந்திரத்தில் வரிசைப்படி பாடல் 681 கார்ச்சார் குழலார் என துவங்கும் திருவேற்காடு திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் திருவேற்காடு உரை பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. தாத்தாதன தானன தானன தாத்தாதன தானன தானன தாத்தாதன தானன தானன தனதான நின் அருளாலே மாபாதகனாம் அடியேனை நின் அருளாலே பார்ப்பாய் அலையோ அடியாரோடு சேர்ப்பாய் அலையோ உனதார் அருட்கூர்ப்பாய் அலையோ உமையாள் தரு குமரஈசா. பார்ப்பாவலர் ஓது சொல்லால் முது நிற்பாரினில் மீறிய கீரரை ஆர்ப்பாய் உனதாம் அருளால் ஓர் சொல் அருள்வாயே முருகா. வார்பேர் அருளே பொழி காரண நேர்பாவச காரணமாம் மத ஏற்பாடிகளே அழிவே உற அரை கோப வாக்கா சிவமாமதமே மிக உகாதிப யோகம் அதே உரு மாதா சிவபால குஹா அடியர்கள் வாழ்வே. வேல்காட வல்வேடர்கள் மாமகளார்கார்வ நன் மாமகினா திருவேற்காடுரை வேத புரீசுரத் தருசேயே. வேட்டார் மகவான் மகளானவள் ஏட்டார் திரு மாமணவா பொன்னின் நாட்டார் பெருவாழ்வெனவே வரு பெருமாளே. கார்ச்சார் குழலார் விழியார் அயிலார் பால் மொழியார் இடை நூல் எழு வார்ச்சார் இளநீர் முலை மாதர்கள் மயலாலே. காழ்காதல் அது ஆம் மனமே மிக வார்க்காமுகனாய் உரு சாதக மா பாதகனாம் அடியேனை மா பாதகனாம் அடியேனை நின்னருளாலே நின் அருளாலே பார்ப்பாயலையோ அடியாரோடு சேர்ப்பாயலையோ உனதார் அருள் கூர்ப்பாய் அலையோ உமையாள் தரு குமரஈசா. பார்ப்பாவலர் ஓது சொல்லால் முது நிற்பாரினில் மீறிய கீரரை ஆர்ப்பாய் உனதாம் அருளால் ஓர் சொல் அருள்வாயே.
முருகா பார்ப்பாவலர் ஓது சொல்லால் முது நீர்ப்பாரினில் மீறிய கீரரை ஆர்ப்பாய் உனதாம் அருளால் ஓர் சொல் அருள்வாயே முருகா. வார்ப்பேர் அருளே பொழிகாரண நேர்ப்பாவ ச காரணமாம் மத ஏற்பாடிகளே அழிவே உற அரை கோப அரை கோப வாக்கா சிவமாமதமே மிக உக்காதிப யோகம் அதே உரு மாத்தா சிவபால குஹா அடியர்கள் வாழ்வே. வேல்காட வல்வேடர்கள் மாமகளார்கார்வ நன் மாமகினா திருவேற்காடுரை வேத புரீசுரத்தருசேயே வேட்டார் மகவான் மகள் ஆனவள் ஏட்டார் திருமாமணவா பொன்னின் நாட்டார் பெருவாழ்வெனவே வரு பெருமாளே. பொன்னின் நாட்டார் பெரு வாழ்வெனவே வரு பெருமாளே பெருமாளே. மா பாதகனாம் அடியேனை நின் அருளாலே பார்ப்பாயலையோ அடியாரோடு சேர்ப்பாயலையோ உனதார் அருள் கூர்ப்பாயலையோ உமையாள் தரு குமர ஈசா. பார்ப்பாவலர் ஓது சொல்லால் முது நிற்பாரினில் மீறிய கீரரை ஆர்ப்பாய் உனதாம் அருளால் ஓர் சொல் அருள்வாயே முருகா அருள்வாயே ஓர் சொல் அருள்வாயே. முருகா திருவேற்காடு உரை வேதபுரீஸ்வரர் தருசேயே மா பாதகனாம் அடியேனை நின்னருளாலே பார்ப்பாயலையோ அடியாரோடு சேர்ப்பாயலையோ உனது ஆர் அருள் கூர்ப்பாயலையோ உமையாழ்தர் குமர ஈசா. பார்ப்பாவலர் ஓது சொல்லால் முது நீர் பாரினில் மீறிய கீரரை ஆர்ப்பாய் உனதாம் அருளால் ஓர் சொல் அருள்வாயே முருகா. வார்ப்பேர் அருளே பொழி காரண நேர் பாவ ச காரணமாம் மத ஏற்பாடுகளே அழிவே உற அரைகோப வாக்கா சிவமா மதமே மிக ஊக்கு அதிப யோகம் அதே ஒரு மாத்தா சிவபாலா குஹா அடியார்கள் வாழ்வே அடியர்கள் வாழ்வே. வேல் காட வல் வேடர்கள் மாமகளார் கார்வ நன் மா மகினா திரு வேற்காடு உரை வேதபுரீஸ்வரர் தருசேயே வேட்டார் மகவான் மகளானவள் ஏட்டார் திரு மாமணவா பொன்னின் நாட்டார் பெரு வாழ்வு எனவே ஒரு பெருமாளுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல திருவேற்காடு உரை பெருமாளுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனாபுரியரின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். திருவேற்காடு உரை பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. குருநாதர் அருணா பெருமாள் திருடலே சரம் சரம் சரம். முருகாச்சலம்.